Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடை சட்டம் செப்டம்பர் மாதம் நீக்கம், நீதியமைச்சர் உறுதி. பயங்கரவாத தடை சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதியமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாட்டு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு பல்வேறு யோசனைகள் தொடர்பில் தற்போது ஆராய்ந்து வருகின்றது. அநேகமாக எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ரத்து செய்யப்படும். பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்களை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தீர்மானிக்கவில்லை, மாறாக அதை முற்றாக நீக்கவே திட்டமிட்டுள்ளோம். தற்போது பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையிலும் புதிய சட்டம் இயற்றப்படும். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிரான அனைத்து விமர்சனங்களும் நிவர்த்தி செய்யப்பட்டு வருவதுடன் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் புதிய சட்டம் அமையும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிறுவர்களின் இரண்டு எண்பு தொகுதிகள் செம்மணியில் நேற்று அடையாளம். இதுவரை நாற்பது எண்பு தொகுதிகள் அடையாளம். யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழியில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கையின் போது சிறுவர்களின் எண்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் இரு சிதிலங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் எட்டாம் நாள் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. இதன்போதே சிறுவர்களின் எண்பு தொகுதிகள் என சந்தேகிக்கப்படும் இரு எண்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டன. மேலும் நான்கு மண்டையோடுகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி புதைகுழியில் இதுவரை நாற்பது மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் முப்பத்தி நாலு மனித சிதிலங்கள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி நிரஞ்சன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வுப் பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் பாதுகாப்பாக யாழ் பல்கலையில். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி நாலு எண்பு தொகுதிகளும் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலும் புதைகுழியிலிருந்து அகழ்ந்து எடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலணி, சிறு வளையல் போன்ற பொருள்கள் நீதிமன்ற கட்டுக்காவலிலும் சான்று பொருள்களாக பேணப்பட்டு வருகின்றன என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி வழக்கில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணி நிரஞ்சன் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு மேலும் தெரிவித்துள்ளதாவது, மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட செம்மணி சித்துபாத்தி இந்து மயானத்தில் முதற்கட்ட அகழ்வுப் பணிகள் மூன்று நாள்கள் இடம்பெற்ற வேளையில் மழை காரணமாக நிறுத்தப்பட்டு பின்னர் ஆறு நாள்கள் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்றிருந்தன. அதன்பின் இரண்டாம் கட்ட அகழ்வுப்பணி தொடர்ச்சியாக எட்டு நாள்களாக இடம்பெற்று வருகின்றது. மொத்தமாக பதினேழு நாள்கள் அகழ்வுப்பணிகள் இடம்பெற்றுள்ளன. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை முப்பத்தி நாலு மனித எண்பு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவனிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. கையளிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட சட்ட மருத்துவத்துறையில் உள்ள என்பு ஆய்வுக்கூடத்தில் பாதுகாப்பாக சேமிக்கப்பட்டுள்ளன. மேலும் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து எடுக்கப்பட்ட பாடசாலை புத்தகப்பை, பொம்மை, காலணி, சிறு வளையல் போன்ற பொருள்கள் நீதிமன்ற கட்டுக்காவலில் சான்று பொருள்களாக பாதுகாப்பாக பேணப்பட்டு வருகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி அகழ்வு விரிவாக்கப்பட்ட பகுதியில் சான்று பொருள் நேற்று அவதானம். யாழ்ப்பாணம் செம்மணியில் அகழ்வு பணிகள் விரிவாக்கப்பட்ட பகுதியிலிருந்து ஆடையை ஒத்த சான்று பொருள் ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் அகழ்வு பணிகள் இடம்பெற்ற பகுதிக்கு மேலதிகமாக பிறிதொரு இடமும் மனித புதைகுழியாக இருக்கலாம் என்று துறைசார் பேராசிரியர் ராஜ் சோமதேவ நீதிமன்றத்தின் கவனத்திற்கு ஏற்கனவே கொண்டு சென்றிருந்தார். அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் நீதிமன்ற அனுமதியுடன் நேற்று முன்தினம் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையிலேயே நேற்றைய தினம் புதிய பகுதியில் இருந்து ஆடையை ஒத்த சான்று பொருள் ஒன்று அவதானிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கரைச்சி சபையின் தவிசாளர் வேள மாளிகிதனை நீக்க தமிழரசுக் கட்சி திட்டம், விளக்கம் கோரி கடிதம். தமிழரசுக் கட்சியின் ஒழுக்க விதிகளை மீறிய குற்றச்சாட்டில் கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேள மாளிகிதனை கட்சியில் இருந்து நீக்குவதற்கு பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் உள்ளதாவது, கடந்த ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று தாங்களும் இன்னும் மூவரும் வடக்கு மாகாண ஆளுநரை சந்தித்து உரையாடியதாக அறிய கிடைத்தது. அந்த மூவரில் ஒருவர் அண்மையில் கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட ஜீவராசா என்றும் அறிய கிடைத்தது. இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எமது கட்சிக்கு எதிராக சுயேட்சையாக போட்டியிட்டவர். கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலும் எமக்கு எதிராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தவர் என்பது நீங்கள் நன்கு அறிந்த விடயங்கள். வெளிப்படையாகவே கட்சிக்கு எதிராக செயற்படும் ஒருவர் உத்தியோகபூர்வ சந்திப்பு ஒன்றில் உங்களுடன் சேர்ந்து கலந்து கொள்வதும் அது பகிரங்க செய்தியாக வெளிவருவதும் கட்சியின் நலனை வெகுவாக பாதிக்கும் என்பது தாங்கள் அறிந்திருக்க வேண்டியதொன்று. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தங்களுக்கு போட்டியிட சந்தர்ப்பம் வழங்க முன்னர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் தீர்மானத்துக்கு மாறாக செயற்பட்டமைக்கு தாங்கள் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இப்படியான குற்றத்தை செய்தால் எவ்வித விசாரணையுமின்றி கட்சியில் இருந்தும் கட்சி சார்பில் வகிக்கும் பதவியில் இருந்து உடனடியாக நீக்கப்படுவதற்கு உங்களது ஒப்புதலை வழங்கியுள்ளீர்கள். ஆகவே ஜீவராசா போன்ற ஒருவரை ஆளுநரை சந்திக்க சென்ற உத்தியோகபூர்வ குழுவில் சேர்த்து கொண்ட குற்றத்துக்காக நீங்கள் ஏன் கட்சியிலிருந்து நீக்கப்படக்கூடாது என்பதற்கு எதிர்வரும் ஒரு வாரத்துக்குள் எழுத்து மூலம் தெரியப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அல்லது திருப்திகரமான பதில் அளிக்கப்படாவிட்டால் நீங்கள் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என்பதை இத்தால் தங்களுக்கு அறிய தருகின்றேன் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஒரு ட்ரில்லியனை தாண்டிய சுங்க திணைக்கள வருவாய். இலங்கை சுங்க திணைக்களம் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் ஒரு ட்ரில்லியன் ரூபாய்க்கு மேல் வருவாய் ஈட்டியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த ஆண்டுக்கான வருவாய் இலக்கை தாண்டுவதற்கான வாய்ப்புள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் கருத்தரித்த அவர், இலங்கை சுங்கத்தின் வருவாய் ஒரு ட்ரில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை ஆறு மாதங்கள் மட்டுமே நிறைவடைந்துள்ளன. அரசாங்கத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த ஆண்டுக்கான வருவாய் இலக்கு இரண்டாயிரத்தி நூற்றி பதினைந்து பில்லியன் ரூபாய், அதாவது இரண்டு புள்ளி நூற்றி பதினைஞ்சு ட்ரில்லியன் ஆகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலீசார் பொதுமக்கள் காலி காவத்தையில் முறுகல், கண்ணீர் புகை குண்டு தாக்குதல், பலர் காயம். காலி காபத்தையில் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஏற்பட்ட முறுகல் நிலையை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட கண்ணீர் புகை குண்டு தாக்குதலை அடுத்து பலர் காயமடைந்துள்ளனர். நேற்று முன்தினம் இளைஞர்கள் இருவரை கடத்திச் சென்று காவத்தை யாகின்ன பிரதேசத்தில் அவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்த இளைஞனின் இறுதிச் சடங்கு நேற்று மதியம் இடம்பெற்றது. இறுதிச் சடங்குக்கு பின்னர் போலீசாருக்கும் அப்பகுதி மக்களுக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. உயிரிழந்த இளைஞனின் பகுதிக்கு பாதுகாப்புக்காக சுமார் நூற்றி ஐம்பது போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இளைஞரின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் போலீசார் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தினர். இத்தாக்குதல்களை எதிர்கொண்டு போலீசார் அப்பகுதியிலிருந்து விலகி பின்னர் அப்பகுதி மக்களை கட்டுப்படுத்த படைகளை அனுப்பி கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். கண்ணீர் புகை குண்டு தாக்குதல்களில் மக்கள் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரம், அமைச்சர் பிமல் தெரிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நாட்டில் இல்லாத செய்வதே எமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்திலிருந்து காணப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி பொது தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் போதும் இதற்கான வாக்குறுதிகளை வழங்கியமை தொடர்பிலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதன்போது நினைவுபடுத்தியுள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதியும் இந்த விடயம் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் நீதி அமைச்சரும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கு ஏற்கனவே குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சுற்றுலா பயணிகளாக இலங்கைக்குள் வந்து போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார்களாம் இஸ்ரேலியர்கள். சுற்றுலா பயணிகளாக இலங்கை வரும் இஸ்ரேலியர்கள் கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளில் சட்டவிரோத வர்த்தக நிறுவனங்களில் போதைப் பொருட்களை விற்பனை செய்வதாக டெய்லி மிரர் ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. சில வெளிநாட்டினர் இரவு விடுதிகள் மற்றும் விருந்தினர் இல்லங்கள் போன்ற வணிக முயற்சிகளை நிறுவியுள்ளனர். இஸ்ரேலியர்களின் இலங்கை சகாக்களின் பெயர்களில் இவை இயங்கி வருகிறது. சட்டமுறைகளை தவிர்க்கும் நோக்கில் உள்ளூர்வாசிகள் இதில் ஈடுபட்டுள்ளனர். கிழக்கு கடற்கரையில் உள்ள அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் பிரிவில் உள்ள அருகம்பை, உல்லா கோமாரி மற்றும் பனாமா போன்ற பகுதிகளிலிருந்து வழக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜானை மனித மோதலால் ஆறு மாதங்களில் அறுபத்தி மூன்று மனிதர்கள் உயிரிழப்பு, நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜானைகளும் இறப்பு. இலங்கையில் ஜானை மனித மோதலால் இந்த வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் மட்டும் இருநூற்றி அறுபத்தொரு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. அதிகாரபூர்வ தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை நூற்றி தொண்ணூற்றி எட்டு யானைகள் இறந்துள்ளன. இதே காலகட்டத்தில் யானை தாக்குதல்களில் அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். யானைகள் இறப்புக்கு பின்னால் துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் முப்பத்தி நாலு, மின்சாரம் தாக்கியதில் முப்பத்தி ஐந்து, ஹகா பட்டாஸ் எனப்படும் உணவுப் பொருட்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிபொருட்களால் பதினெட்டு, ரயில் மோதல்களில் பன்னிரண்டு ஆகியவை அடங்கும் என்று வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரி ஒருவர் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். மீதமுள்ள இறப்புகள் இயற்கையான காரணங்களாலோ அல்லது அடையாளம் காணப்படாத காரணங்களாலோ நிகழ்ந்தன. கவலை அளிக்கும் விதமாக கொல்லப்பட்ட யானைகளில் பெரும்பாலானவை இளம் யானைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்கனவே இருதரப்பிலும் குறிப்பிடத்தக்க இழப்புகளை கண்டுள்ளது என்றும், கடந்த ஆண்டு மோதலில் மொத்தம் முன்னூற்றி எண்பது யானைகள் இறந்துள்ளதாகவும் நூற்றி ஐம்பத்தி நாலு மனித இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த அதிகாரி மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகளின் காலத்தில் இயற்கை வளங்கள் மிகவும் பாதுகாப்பாக பேணப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் இயற்கை வளங்களை தமிழீழ விடுதலை புலிகள் முறையான சட்டங்கள் ஊடாக பாதுகாத்ததாக கூறியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், அதனால் விடுதலை புலிகள் காலத்தில் வள கொள்ளைகள் நடக்கவில்லை எனவும் கூறியுள்ளார். ஒட்டுசுட்டான் பிரதேச சபை அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதன்போது பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு அதிகரித்துள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற முன்மொழிவை பிரதேச செயலர் முன்வைத்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் அங்கு தெரிவிக்கையில், சட்டவிரோத மணல் அகழ்வை தடுக்கும் விடயம் தொடர்ந்து பேச்சளவில் மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் தலைவிரித்தாடுகின்ற போது சட்டம் ஒழுங்கு முறையாக பேணப்படுவதாக போலீசாரோ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஏனைய தரப்பினரோ போலி கருத்துக்களை இங்கு தெரிவித்துக் கொண்டிருக்க தேவையில்லை. இந்த நாட்டில் ஆட்சி பீடத்தில் உள்ள அரசும் அரச தலைவர்களும் கூட இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என கூறுகின்றனர். நாமும் அதையே வலியுறுத்துகின்றோம். போலீசார் மீதே நாம் குற்றச்சாட்டு முன்வைக்க வேண்டியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் பிமல் ரத்நாயக்கவுக்கு கோபம், அவதானமாகவே இருப்போம் என்கிறார் சுமந்திரன். தமிழ் மக்களின் நிலங்களை அபகரிக்கும் அரசாங்கத்தின் சூழ்ச்சி வெளிப்பட்டமையினால் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு கோபம் வருவது இயல்பான விடயமே என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாநிலத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நாலாம் பிரிவின் கீழ் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட இருபத்தி நாலு முப்பது எனும் இலக்க வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
காணிகளை கையகப்படுத்துவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக சுமந்திரனால் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அது குறித்த விசாரணைகளை அடுத்து அவ்வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்தது. அதனை அடுத்து அரசாங்கத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வெளியிடப்பட்ட இருபத்தி நாலு நாற்பத்தி மூன்று எனும் இலக்க வர்த்தமானியின் ஊடாக மேற்குறிப்பிடப்பட்ட இருபத்தி நாலு முப்பது எனும் இலக்க வர்த்தமானி ரத்து செய்யப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுமந்திரன் போன்றோர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பணியாற்றியமையினால் அவர்கள் தம்மையும் ரணிலை போன்று கருதுவதாக குறிப்பிட்டார். அத்தோடு காணி உரித்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் தாம் வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் அரசியல் மற்றும் இனவாத அடிப்படையிலான கருத்துக்களின் விளைவாக இடைநிறுத்தப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.